அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போவது ஹோமியோபதி மருத்துவம். இந்த நன்னாளில் நாம் உடலை சுத்தம் பண்ணுகிறோம். மற்ற எல்லோரிடமும் அன்பாக இருப்பதாக நடித்து வாழ்த்து கூறுகின்றோம். ஆனால் நம்முடைய உடலில் உள்ள சோரா என்கிற பாய்சன் அகல வேண்டுமானால் நாம் உண்மையான அன்பை செலுத்த வேண்டும். நாம் மனதை திறந்த மனதோடு வைத்திருக்க வேண்டும். போலியான மனதோடு வைத்திருக்க கூடாது. அறுபத்தைந்து சதவீதமான நோய்கள் மன அழுத்தத்தால் வருகின்றன. இந்த மன அழுத்தம் எப்படி ஏற்படுகிறது? நாம் மனதில் பல தீய எண்ணங்கள், தீய செயல்கள், இதுகெல்லாம் நம்ம மனசில் உள்ளே இருந்து அழுத்தம். இன்று நம்மை நலப்படுத்துகின்ற அரசியல், மதம், ஜாதி, இப்படி பல நிலைகளிலும் வெளிப்படையாக நன்றாக இருப்பதாக நினைக்கிறோம். ஆனால் நாம் ஆழ்மனதில் தவறாக நடந்து கொண்டிருக்கிறோம், தவறான எண்ணங்கள் கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நீக்கி நாம் ஒரு புனிதமாக எல்லோரும் வாழ்ந்தோமேயானால் இந்த சமுதாயம் நலம் பெறும். நாம் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.